நம் குலத்துக்கே சொந்தமான குலதெய்வத்தை நாம் முழு மனதோடு நேசிப்போம்.
இந்த உலகில் நமக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எத்தனையோ உறவுகள் உண்டு. ஆனால் நம் குலத்துக்குச் சொந்தமான ஒரு தெய்வம் உண்டு. அதுதான் நம் குலதெய்வம். இந்த தெய்வத்தை நாம் ஏன் முழு மனதோடு நேசிக்க வேண்டும்? இது வெறும் சடங்கு அல்ல, இது ஒரு ஆழமான பந்தம். நாம் பிறந்ததிலிருந்து நம் தலைமுறைகள் பல தாண்டி நம்மை காத்து வரும் ஒரு தொப்புள் கொடியின் சக்தி. நம் வாழ்வில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு சந்தோஷத்திலும் ஒவ்வொரு வெற்றியிலும் அந்த தெய்வத்தின் ஆசி கலந்திருக்கும். அதுபோலவே துயரங்கள் வரும்போது நமக்கொரு தாங்கும் சக்தியாக குலதெய்வம் நம்முடன் நிற்கும். நாம் முழு மனதோடு நேசிக்கும் போது அவர் வெறும் தெய்வம் மட்டுமல்ல, அவர் ஒரு நண்பனாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு அபயக்கரமாகவும் நம்முடன் இருக்கிறார்கள். நம்முடைய கவலைகளை முழுமையாகச் சொல்லக்கூடிய நம்பிக்கையின் இருப்பிடம் அவர்கள். ஆம், என் அன்பு உறவுகளே, நம் குலத்துக்கே சொந்தமான நம் குலதெய்வத்தை நாம் முழு மனதோடு நேசிப்போம். அந்த நேசம் நம் வாழ்வை சுபிட்சமாகவும் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வழிநடத்தும். குலதெய்வமே துணை.